எப்பொருள் யார் யாருக்கு கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண. அதாவது மனித குலம் மனித குலத்தை மட்டும் இயற்கை விரும்புகிறது. மனித குலத்தை மட்டும் இயற்கை விரும்புகிறது. நமக்கு முன்னால் தோன்றிய பல உயிரினங்கள் அழிந்து கொண்டுதான் வருகின்றன. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, இயற்கை மற்ற எந்த விலங்கினத்தையும் வ- விரும்பவில்லை, மனிதன் மட்டும்தான் விரும்புகிறது. எவ்வளோ சுற்று எந்த சிக்கலா எந்த எந்த சிக்கலிலும் தான் கண்டுபிடித்த உயர்ந்த குழந்தையான மனித குழந்தை அழிக்க அது விரும்பவில்லை. இதுதான் பிரணவ வேதம்னு பேருங்க. பிரணவ வேதம் என்று சொன்னால் ஆஹ், பிரணவ வேதம் என்றாலே ஆஹ், பிறல் கூட்டல் நவம் அப்படின்னா புதிய குழந்தைன்னு அர்த்தம்.
பிரணவ.
பிறல் நவம்னாவே புதிய குழந்தை, அவ்வளவுதான். நவம்னா குழந்தை, நவமணி நவம் அப்படின்னா குழந்தை தான்.
ம், ம்,
பிறல் கூட்டல் நவம், அந்த குழந்தை வந்து அஹ், பி- பிறண்டு கீழே வருது. அதாவது இது என்னன்னு கேட்டீங்கன்னா, பிறண்டு தான் கீழே வருகிறது.
ம்,
பிறல் கூட்டல் நவம், பிறல் நவம்னா ப- பிறந்துதான் அந்த குழந்தை வருது.
ம், ம்,
அஹ் பிறல்னா பிறண்டுதல்னு அர்த்தம்.
ம், ம்,
அஹ் பிறக்கிறதுனா பிறக்கிற குழந்தைன்னு அர்த்தம். அஹ் பிறல்னா பிறழுதல்னு ஒரு அர்த்தம் இருக்குது. பிறண்டு வர்றது. இப்போ தலை வந்து பிறண்டு தான் கீழே வரும். இப்படி எவ்வளோ வேணா சொல்லலாம். பிறழ்ச்சின்னு சொல்லலாம், பிறநவம் சொல்லலாம். அப்போனா புதிய கு- புதிய குழந்தை தான். அப்போ இங்க வந்து இயற்கை கண்டுபிடிச்சது துகள் தான் முதல்ல கண்டுபிடிக்குது. முதல்ல அடிப்படை துகள் தான். அடிப்படை விண்வெளி துகள்.
ம்.
விண்வெளி துகள். விண்வெளிங்கிறது துகள் தான், வேற ஒன்றும் இல்லை. விண்வெளிங்கிறது
துகள் தான்.
நாம தான் விண்வெளி விண்வெளின்னு சொல்லிக்கிறோம். ஒரு பேர் வைக்கிறதுக்காக வச்சுட்ட துகள்னு சொன்னா இவனுக்கு என்ன சொன்னாலும் புரியாது. மனிதனுக்கு ப- விண்வெளிங்கிற மாதிரி அது என்ன துகளால் ஆனதானே, வேற என்னது? அலையால் ஆனது, துகளால் ஆனது, அவ்வளவுதான். அலையால் ஆனது, துகளால் ஆனது, எல்லையே இல்லை அதுக்கு.
ம்,
நேற்று நான் அதை பார்த்தேன், நான் எல்லையே இல்லைங்கிறேன். நேற்று பார்த்தேன் இந்த இன்னைக்கு ஒன்றும் வேண்டாம். ஆஹ் பொதுவான அறிவை நம்ம பட்டை தீட்டிக்கணும். ஆஹ் நம்ம கையில வந்து தகவல் தொடர்பு சாதனம் இருக்குது.
ம்,
என்ன கேள்வி கேட்டாலும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அதை போட்டு போட்டு படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது பொது அறிவுல, ம், அந்த செயற்கை நுண்ணறிவுல எந்த மொழியில வேணும் கேட்கல.
ம், ம்.
எந்த மொழியில வேணும். அதுக்கு செயற்கை நுண்ணறிவுக்கு மொழியே கிடையாது. நீங்க கொடுக்கறத அப்படியே உள்வாங்கிட்டு அப்படியே சொல்லும். அது தவறான கற்பனை. அஹ் ஆங்கில அதாவது இது வரைக்கும் தவறாக சொல்லிட்டாங்க. கருவிகளுக்கு மொழி மொழி அஹ் கருவிகளுக்கு மொழியெல்லாம் கிடையாது.
ஆ.
அப்படி ஒரு தவறாக எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. எந்த மொழியில கேட்டாலும் அது எடுத்து கொடுக்குது.
ம்.
இது இது- அதை நூற்றுக்கு தொண்ணூறு பேத்துக்கு நூ நூற்றுக்கு நூறு பேர் தெரிஞ்சுக்கணும். கையில் செல்போன் வச்சிருக்க அத்தனை பேருமே அந்த தகவல் தொடர்பு சாதனத்தை வச்சுக்கணும். தகவல் தொடர்பு சாதனத்தை வச்சுக்கிட்டு என்ன கேள்வி கேட்டாலும் அது சந்தேகப்படும். நான் இந்த ஊருக்கு போக நான் வழி சொல்லுன்னு சொன்னா சொல்லி கொடுத்துருது. இன்னைக்கு இன்றைய நே- இன்றைய காய்கறி என்ன, இன்றைய காய்கறி சென்னையில் தக்காளியோட விலை என்ன, கோயம்புத்தூர்ல தக்காளி விலை என்னன்னு கேட்டால் கூட அது சொல்லிடும்.
சொல்லுது.
சொல்லிட்டே இருக்குது அது பாட்டுக்கு. நீ நீ தான் பயன்படுத்துறது இல்லை. சரி, அதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா,
ம்.
இவ்வளவு தகவல் வச்சுட்டு ஏன் இவன் முட்டாளா இருக்கிறான்?
அதான்.
நீ அதை பார்த்தே தெரிஞ்சுக்கலாமே. உனக்கு சந்தேகம் இருந்தா, உனக்கு ஐயம் இருந்தா டக்குன்னு கேட்டு எடுத்து தெரிஞ்சுக்க வேண்டியதானே. அந்த எண்ணம் வரணும் இல்லையா? இவ்வளவு கையில ஒரு நிமிஷம் இல்ல, ஒரே நிமிஷத்துல நீங்க ஒரே நிமிஷத்துல பார்த்து ம், ஓ இதுதான் நம்ம ஒரு பக்கம் போறப்போ ஒரு விஷயத்தை தெரியணும்னா அப்ப கூட படிச்சுட்டு போனா போதுமான.
ஆ.
இதுக்கு முன்னாடியே படிச்சுட்டு போகணும் அவசியம் இல்லை. ஒரு பக்கம் போறோம், அந்த நிகழ்ச்சி பத்தி தெரியணுமா, அஹ் உடனே போட்டோம்னா இதை பத்தி சொல்லணும்னு டக்குன்னு சொல்ல, அதை பத்தி மண்டையில அந்த நிமிஷத்துக்கு மட்டும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மண்டையில நிற்கும். அதை வச்சு பெரிய அறிவாள் மாதிரி பேசிட்டு வந்துடலாமே.
ஆமா. இப்படித்தான் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்தி ஓட்டிக்கிட்டு இருக்கு. இந்த செல்லை வச்சுக்கிட்டு செல்லை வச்சுக்கிட்டே ஓட்டிக்கிறாங்க.
ஆ ஆ
ஏன்னா எல்லாம் கேட்டால் சொல்லிடுது. இவன் அங்கே போய் வாத்தியார்கிட்ட சொல்லிப்புடுறான், நான் கே எனக்கு தான் தெரியும்னு.
ஆ
அதெல்லாம் செல்லுலேயே சொல்லிடுது.
ஆ எல்லாம் சொல்லிடு போறதுக்கு முன்னாடியே.
இதில் என்ன விஷயம்னாயா, நம்ம பொழுதுனைக்கும் படித்தாலும் பொழுதுனைக்கும் ஒரு சுத்தினாலும் என்ன பண்ணாலும் இந்த காலையில் ஒரு அரை மணி நேரத்தில் வர அறிவே தனியாக இருக்குது.
ஆ ம்
அதுதான் பெரிய சமாச்சாரம். இந்த ஒரு அரை ம அதுதான் நாலரை ஆறரை அஞ்சுன்னு ஏஞ்சி நீங்களும் சொல்லிகிட்டு இருக்கீங்க.
அதுதான் அதிக.
இந்த கால நேரத்தில் ஒரு அறிவு வருது.
ம்
அது இன்னும் நானும் இவ்வளோ நாளாக கேட்டு இன்னைக்கு என்ன புரியுதுன்னா, நீ எதை தின்னாலும் உடம்பு கெடத்தான் செய்யுங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்
ஆனால் புரியல. இன்னைக்கு தான் புரிஞ்சுது.
ஆ ம்
ஓ, எதை தின்னாலும் உடம்பு கெடுமாட்டிருக்குது நம்ம அப்படிங்கிறது இந்த கால அறிவு நேரத்தில் இன்னைக்கு புரிஞ்சு போச்சு.
ம் ம் ஓ
எதை தின்னாலும் கெடுமாட்டிருக்குது.
ஆ
பொழுதுனிக்கும் கேட்டான், மூணு மாசமா கேட்டான், ரெண்டு மாசமா கேட்டான்.
ம்
ஆனால் எதை தின்னாலும் கெடுமாட்டிருக்குதுங்கிறது இந்த காலை நேரத்தில் புரிய வைக்குது அந்த இயற்கை. எந்த
ம்
எதை தின்னாலும் கெடுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னாவே உங்கள் கிளாஸ் முடிஞ்ச மாதிரி தான். ஆனால் அது ஏறலையே மண்டையில.
ஆ அது தொ- அதான் அது என்ன?
இதை தின்னாலாமா, அதை தின்னாலாமா, அதை திங்கலாமா, இதை தின்னா, நீ எதை தின்னாலும் இந்த பேத்த உடல் கெட்டுப்புடுது. ஆனால் இறைவன் வந்து திங்கிறதுக்காக திங்கிறதுக்கே வைக்கல.
<laughs>
இது வந்து வேற ஒரு விதத்துக்காக படைச்சிருக்கிறாங்கிறது தான் தெரியுது.
ஆ ரைட்.
அவன் திங்கிறதுக்கு படைச்சிருந்தா பேசாதெல்லாம் இருக்கணும்.
ஆமா.
ஆ.
திங்கிறதுக்கு உயர்ந்த ஞானம் தேவையில்லையே.
இவ்வளோ ஒரு
திங்கிற திங்கிறதுக்காக மட்டும் படைச்சிருந்தா இவ்வளவு உயர்ந்த ஞானம் தத்துவம் எதுவுமே தேவையில்லையே.
ஆ.
யாரும் தோன்றிக்கணும் அவசியமே இல்லையே.
ம்.
ஆ.
வேதமும் வேணாம், ஒண்ணும் வேணாம், எதுவும் தேவையில்ல.
உம். அப்படின்னா அப்படின்னா உணவு வந்து உழுந்துகிட்டே இருக்கணுமே. இவன் உற்பத்தியும் பண்றது இல்ல, அவன் வந்து உழுந்துட்டே இருக்கணுமே. அடுத்தவன் அடுத்தவன் உற்பத்தி பண்றதை நீ தின்னுட்டு இருக்கிற.
அதுவும் வேற. ஆ.
இப்ப யாரு தானா வே- நீ அடுத்தவன் உற்பத்தி பண்ணி கொடுத்தங்கிறத நீ தின்னுட்டு இருக்கிற.
<chuckles>
நீ நீ எங்க தயாரிக்க? யார் தொண்ணூத்தொன்பது பேர் எங்க தயாரிக்கிறாங்க? அடுத்தவன் த- உற்பத்தி பண்ண நீ வாங்கி தின்னுட்டு இருக்கிற, அவ்வளவுதான். ஓ-
எல்லாம் கடையில விக்குதுன்னு நெனச்சுக்கிட்டான். அது பூமியில விளையுதுன்னே தெரியல புள்ளைங்களுக்கு இப்போ.
ம்.
நெல்லு எங்க விளையுதுன்னா, கடையில விளையுதாம்.
ஏ, ஆ.
கடையில விளையுதுன்னு தான் புள்ளைங்க தெரிஞ்சுக்கிட்டு நெ- நெனச்சுக்கிட்டு இருக்குது. செல்லுல விளையுது, கல்லுல க- கடையில விளையுதுன்னு.
இதை விட ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இத்தனை இத்தனை மருத்துவமனை பெருகுது, நோய் பெருகிட்டே போறதுனால, இத்தனை மருத்துவமனை பெருகுது, நோய் பெருகுதுனாவே நம்ம கிட்ட தானே தப்பு இருக்குதுன்னு நினைக்கிறதே இல்லை.
அ. ஆ. அ. அ திங்கிறதுனால வருதுன்னு தெரிய மாட்டேங்கிறான். அது திங்கிறதுக்கு ஒரு கடையில நூறு இருந்தா அடுத்த மாசம் ஆயிரம் கொண்டாந்து இறக்கி புடுறான். வித விதமா.
ம்.
அந்த ஜிப்ஸுங்கிறான், இந்த ஜிப்ஸுங்கிறான், அந்த ப- இதுங்கிறான், இந்த புரோட்டாங்கிறான். அ இந்த எதோ ஒண்ண கொண்டாந்து புதுசா கண்டுபிடிச்சிக்கிறான். இப்படி தின்னு, அப்படி தி- அது கண்டு இந்த தீனி பண்டாரத்துக்கே ஒரு சேனலே இருக்குது. ச- நெறைய சேனல் இருக்குது.
ஐயய்ய! அத அ-
அ என்ன த-
நீங்க ஆகாரம் அத உணவு த- அதாவது உணவுன்னு போட்டீங்கன்னா ஒரு கோடி இருக்குது.
எப்படியெல்லாம் அ.
மற்ற எல்லாத்தை விட அதுதான் அதிகமா இருக்கு.
<laughs> ஒரு கோடி இருக்குது. வைத்தியம்னு போட்டா ஒரு கோடி இலைய காட்டுறான். இத தின்னு, இந்த இலைய அரைச்சு குடி, அந்த இலைய அரைச்சு குடி. அ இந்த இது என்னது இந்த இந்த எட்டி தவையோ ஏதோ ஒண்ணு. அத அரைச்சு குடின்னு சொல்ல மாட்டேங்கிறான். மத்ததெல்லாம் அரைச்சு குடி, அரைச்சு குடிங்கிறான்.
ம்.
அத எட்டி தவைய அரைச்சு குடிச்சா வேல முடிஞ்சிடும்.
அது அது அ- அ-
எதுக்- அந்த தவைய அரைச்சு குடின்னு சொல்ல மாட்டேங்கிறான். மத்ததெல்லாம் சொல்றான். இத அரைச்சு குடிச்சா நல்லாவும். நான் காலையில ஒரு இயற்கை உணவு இது இது போவேன். அங்க என்னன்னா, தினமும் ஒரு முடக்கத்தான் சூப்புங்கிறான், அந்த சூப்புங்கிறான், அவன் இந்த வாழ சூப்புங்கிறான், வ- வாழைக்கட்ட சூப்புங்கிறான். எத்தையோ ஒரு சூப்ப போட்டு விக்கிறான். அத குடிச்சிட்டு வந்து இவன் சொரிஞ்சுக்கிட்டு டாக்டர்கிட்டயும் புட்டு வந்துடுறான்.
<laughs>
ஏன்டா அங்க தான் போய் சூப்பு குடிச்சியே அப்புறம் எப்புட்றா வந்தது?
ம்.
எத தின்னாலும் வருதுங்கிறது இந்த மண்டையில ஏறவே இல்ல. ஏறவே இல்ல. யாருக்கும் ஏறல.
ஆ இது அது
எனக்கும் ஏறல. யாருக்கும்
இது அதுதான் இந்த உடலுக்கு நச்சுத்தன்மையை நீண்ட கால நீர் பயிற்சியின் மூலமாகத்தான், அதாவது உடனடியே ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது.
ம். ம்.
நீண்ட கால நீண்ட கால நீர் பயிற்சியின் மூலமாகத்தான் சுத்தம் ஏற்படுகிறதுன்னு யாருக்கும் தெரியாது.
அ.
அ இ- இதை தின்னு கெடுத்துப்புட்டான்.
ம்.
அந்த கெடுத்த மிஷினை சரி பண்ண தெரியல.
அதான் அது என்ன கெடுது.
ஏற்கனவே தெரியாத அ ஏற்கனவே
அது என்ன பண்ண அ இதுல இதுல என்ன நீ நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அடுத்தடுத்து உணவு பழக்கத்துக்கு தான் போனோம் தவிர, சரி காலையில குடிச்சிட்டு வந்துட்டோம்ல, காலையில குடிச்சு விட்டோம்னு இ- இ- குடிச்சிட்டு வந்துட்டோம்னு இதோட நாளை நாளைக்கு இருபத்தி அதாவது காலையில குடிச்சாச்சுன்னா இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு தேவையில்லை அவன் நினைக்கிறது இல்ல.
ஆ. ஆமா.
இப்ப குடிச்சிட்டு வந்துட்டா நீங்க சொல்ற மாதிரி ஏதோ ஒரு முடக்கத்தான் சொ- ஏதோ ஒரு சாறு குடிச்சிட்டு வந்துட்டதுக்கு அப்புறம் இ- இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு தேவையில்லைன்னு அவன் நினைக்கிறது இல்ல.
ஆஹா. <laughs> <laughs> ஆ அதுல வேற.
அதை
மறுபடியும் ஏதாவது ஆ.
நேரா வீட்டுக்கு வந்துடுறான் இல்லையா?
இந்த அ.
வீட்டுக்கு வந்தோடனே அப்புறம் பழையபடி அந்த வழ வழக்கமான உணவு சாப்பிட்டுக்கிறான். முடிஞ்சது.
இப்ப நம்ம சுபாஷ் ஐயா மாரி நெறைய பேரு எழுதி குடுக்குறாங்கய்யா.
ஆ.
அ எ- அதாவது காலையில இத சாப்பிடு, மத்தியானம் இத சாப்பிடு, நைட்டு இத சாப்பிடுன்னு எழுதி குடுக்குறாங்க.
ம்.
இவன் என்ன பண்றான் எல்லாம் வாங்கிக்கிட்டு இந்த முண்டம், இது பிஃபோர் மீல்ஸா, ஆஃப்டர் மீல்ஸாங்கிறான்.
ஆ.
அந்த எழுதி குடுத்த உணவே.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஒரு சப்பாத்தி ச காலையில ஒரு சப்பாத்தி, மத்தியானம் ஒண்ணு, நைட்டு ஒண்ணு சாப்பிடுன்னு ஏதோ எழுதி குடுக்குறாரு. தேன சாப்பிடு, நெய்ய சாப்பிடுன்னு.
ம். ம்.
ஆனா அது பிஃபோர் மீல்ஸா, ஆஃப்டர் மீல்ஸாங்கிறான். இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
ஆமாமா. அது அது எல்லாத்துட்டையும் இருக்கு.
திங்கிறதுலயே தான் இருக்கிறான். நீ எ- திங்கிறதால தான் நோய் வருதுங்கிறது தனி. ஆனா இவன் எங்க போய் வைத்தியத்துக்கு போனாலும், இது பிஃபோர் மீல்ஸா, ஆஃப்டர் மீல்ஸாங்கிறான்.
ம்.
இந்த சார குடி, இந்த முடக்கத்தான குடி, இந்த வா வாழைத்தண்டு சார குடி, அ எ தேங்காய் இளநீ குடி எல்லாம் சொல்றான்.
ம். ஆ. ம்.
எத கேட்டாலும் மறுபடியும் பிஃபோர் மீல்ஸா, ஆஃப்டர் மீல்ஸாங்கிறான்.
ம். ம்.
அப்புறம் சாப்பா ஒ கொஞ்சம் சோறு சாப்பிட்டுக்க, கொஞ்சம் அ இந்த மாரி எத எழுதி குடுத்தீங்கனாலும், அந்த இங்கிலீஷு முண்டம் எழுதி குடுக்கறது மாரியே தான் இவங்களும் கேட்குறாங்க. அவன் என்ன சொல்லுவான், இது ஆஃப்டர் மீல்ஸு, இது பிஃபோர் மீல்ஸுங்கிறான்.
ம்.
இவன் இயற்கை மருத்துவத்துக்கு போனாலும் ஆஃப்டர் மீல்ஸா, பிஃபோர் மீல்ஸாங்கிறான். காலையில சப்போட்டா நாலு சாப்பிடு போதும்னா, இது பிஃபோர் மீல்ஸா, ஆஃப்டர் மீல்ஸாங்கிறான்.
ம்.
வாழைப்பழம் ரெண்டு ரெண்டு சாப்பிடு மூணு நேரத்துக்கும் போதும்னு தேங்காய் சாப்பிடுன்னா, இதுவும் பிஃபோர் மீல்ஸா, ஆஃப்டர் மீல்ஸாங்கிறான்.
ம்.
இது வந்து அப்படியே மண்டையில ஏறி போச்சு.
ம். ம்.
திங்கிறதுனால தான் வருதுங்கிறத விட்டுட்டு எல்லாம் கேள்வி கேட்கறதுலயே இருக்குதுவ. ஏற்கனவே தின்னு கெட்டு போச்சு.
அதுதான். ம்.
ஏற்கனவே தின்னு மிஷின் கெட்டு போச்சு. ஆ பெட்ரோல் இன்ஜினில் போய் சீ- சீமெண்ணெய் கம்மியாக கிடைக்குதுன்னு ஊற்றி நானே தள்ளிக்கிட்டு வந்திருக்கிறேன். சீமெண்ணெய் ஊற்றியா கொஞ்சம் நல்லா விலையும் கம்மி, நம்ம கொஞ்சம் ஓடுது அப்படி, என் வண்டி பாரு ஓடுதுங்கிறான். நான் ஊற்றுனா அது போய் நின்று போச்சு வீதியில். அது தள்ளிக்கிட்டே போனேன்.
ம்.
அப்புறம் சில பேர் டீசல் ஊற்று ஓடுமா, ஒருத்தன் விளக்கெண்ணெய் ஊற்று ஓடுமா. அந்த வ- அப்புறம் மறுபடியும் அந்த இன்ஜினை கழட்டினா கூட ஓடாது, கழட்டி தொடச்சாலும் ஓடாது.
ம்.
இப்படி இந்த மிஷினை கெடுத்து வச்சது திருப்பி சுத்தம் பண்ணுறதுக்கு வழி சொன்னால் தெரியல. மறுபடியும் இது பெட்ரோலில் தான் ஓடுதுங்கிறது தெரியல.
ம்.
அது என்ன பண்ணுவீங்க? எல்லாம் இதுல வந்து ஒரு அறிவும் இல்ல. நீங்க சொல்ற மாரி உடல பத்தி ஒரு அறிவுமே இல்ல. அவன் எங்க வேணாலும் பறக்கட்டும். அவன் சந்திர மண்டலத்துக்கு போகட்டும், சூரிய மண்டலத்துக்கு தான் போகட்டும். உடல பத்தி அறிவு இருக்குதான்னா இல்ல. அது ஏன் இல்லங்கிறதும் தெரியல.
அது
காலாகாலமா ஆ.
இயற்கை உணவுல எங்க தப்பு நடக்குதுன்னா, இயற்கை உணவு குற்றமுடையதுன்னு நினைக்கணும் முதல்ல.
ம்.
எல்லா உணவுகளுமே எல்லா இப்ப இப்ப நீங்க கடைசியா சொன்னீங்க பாருங்க, எல்லா உணவுகளும் ரத்தத்தை கெடுக்கின்றன, எல்லா உணவுகளும் உடம்பை கெடுக்கின்றங்கிற அறிவு அறிவு வெங்கடேசனுக்கு மட்டும்தான் இருந்தது, மற்ற யாருக்கும் இல்லை.
ஆ. ஆ. அது அவரும் சொல்லலன்னா அதுவும் தெரிஞ்சிருக்காதாட்டுருக்கு.
யாருக்கும் தெரியாது.
<chuckles>
அதை வந்து சுபாஷ் நல்ல அருமையான மனிதர், சுபாஷ் நல்ல மனிதர், அது வேற.
எனக்கு ஒரு ம். ஆ.
ஆனா கடைசியில் முற்றுப்புள்ளி என்னன்னு போகணும்.
ஆமா.
அது அது வேற. முற்றுப்புள்ளி சொல்ல தெரியாதுங்கய்யா.
ம்.
இதுதான் கடைசி. எல்லா உணவுகளும் ரத்தத்தை கெடுக்கிற காரணத்தினால் நீ சுத்தம் செய்த பிறகு நீ சுத்தம் செய்த பிறகு நீ விரும்பிய உணவை சாப்பிட்டு சுத்தம் செய்யுன்னு சொல்லணும்.
ம். ஆ.
நீ நீ வந்து உன் உணவு பழக்கத்துக்கு எதிரானதல்ல.
ஆ. ம்.
நீ வந்து இந்த இந்த ரத்த சுத்தம் செய்து முடித்தது பிறகு நீ விரும்பிய உணவை சாப்பிட்டு மீண்டும் சுத்தம் செய்யுன்னு சொன்னீங்கன்னா அவன் புரியுவான்.
ஆ. ஆ அந்த ஒரு வரி சேர்த்துக்கணும். ம்.
ஆஹ் நீ விரும்பியதை சாப்பிடு, ஆனால் சுத்தம் செய்து முடித்த பிறகு நீ மீண்டும் உன் உணவு பழக்கத்தை சாப்பிட்டு பார்த்து மீண்டும் சரி செய்து கொள்.
ஆ.
அப்ப இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, உன்னுடைய பழக்கத்துக்கு எதிராக சொல்லல, ஆனால் நீ இதை சரிபார்ப்பதற்கு மட்டும்தான் செய்கிறாய். அதற்கப்புறம் மீண்டும் உன் உணவு பழக்கத்தை ஆரம்பித்து மீண்டும் அதில் ஏற்படுகின்ற குறைகளை சரி செய்து கொள் அப்படின்னு சொன்னா அஹ், புரியும்.
புரியும்.
ஏன்னா
ஓ! இதான் விஷயம். ம்.
ஆஹ் ஓ இதுதான், ஓ நாம் சாப்பிட்டுக்கலாம், ஆனா இது செஞ்சு பார்த்துட்டு அது சரியா இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நம்மள சாப்பிட சொல்றாரு.
ஆ. ஆ.
நீ என்ன உணவு பழம் வச்சுக்கோ.
ஆ.
அதனால தான் ரெண்டே உணவு தான் இருக்கு. ஒண்ணு விளக்கப்பட்ட சீக்கிரம், அதாவது சீர் சீக்கிரம் சுத்தம் செய்ய முடியாத உணவு ஒண்ணு, சீக்கிரம் செய்ய சுத்தம் செய்யக்கூடிய உணவு, ரெண்டு இருக்கு. எளிதில் சுத்தம் செய்யக்கூடியது, இன்னொன்னு வந்து எளிதில் சுத்தம் செய்யாதது, அது கடுமையான நச்சுத்தன்மை உடையது. அது அஹ், இன்னொன்னு வந்து எளிதில் சுத்தம் செய்யக்கூடியது சாதாரண உணவு பழக்கமெல்லாம், சைவ உணவு பழக்கமெல்லாம் எளிதில் சுத்தம் செய்யக்கூடியது.
ஆ.
அசைவ உணவு பழக்கம் வந்து எளிதில் சுத்தம் செய்ய முடியாதது. இப்ப நீ என்ன சொல்றீங்கன்னா, ஆ, நீ உன்- நீ சுத்தம் செய்து பழகி பல்லு விளக்குற மாதிரி நீ சுத்தம் செய்து பழகுன்னு சொன்னா ஒத்து ஓரளவுக்கு அவங்க புரியும்.
முடியாது.
ஓ, சுத்தம்னு ஒண்ணு இருக்குதா அப்படின்னு அவன் நினைக்கணும்.
ம்.
இவன் என்ன பண்றான்னா, இப்ப இயற்கை உணவுக்கு அந்த இயற்கை உணவு சாறுகள் விற்கிறாங்க இல்லையா, காலங்காத்தால விற்கிறாங்க இல்லையா, அவ வந்து அவன் வியாபார நோக்கத்துல தான் சொல்றானே தவிர வேற எதுவும் வாய் திறந்து பேசுறது இல்லை.
ஆ.
சொன்னோட வியாபாரம் போயிருங்க, அது தெரியாது.
ஒண்ணும் தெரியாது. ம்.
வியாபாரத்துக்கு தானே வந்திருக்கானுங்க, வியாபாரத்துக்கு தான் வந்திருக்கானுங்க.
ம்.
அதாவது அந்த பொடி இந்த பொடி வியாபாரத்துக்கு தான், அவன் பொழப்பு நடத்துக்கிறது தான் வரானே தவிர
ம்.
அவனை குணமாக்கறதுக்கு வரல.
ஏகப்பட்ட பொடி இருக்கு விக்குது.
பொடியா ஒரு லட்சம் பொடி இருக்கு.
ஏகப்பட்ட பொடி விக்குது.
ஆ,
<chuckles> ஏகப்பட்ட மூலிகை பொடி இருக்குது.
ம்
ஏகப்பட்ட தானிய பொடி இருக்குது.
ம்
ஏகப்பட்ட உணவு இருக்குது.
ம்.
ஏகப்பட்ட தானிய தானிய உருண்டையே பத்து அடுக்கி வச்சிருக்கிறான். இது ஒரு தானியம், அது ஒரு தானியம், அது ஒரு தானியம்.
அ- அரச அரசாங்கமே ஊட்டச்சத்துன்னு கொடுக்குதே இல்லையா? அரசாங்கமே பாக்கெட் பாக்கெட்டா விக்குது.
ஆ அது அவங்க அவங்களும் அவங்களும் அந்த ஊட்டச்சத்துக்கு அது ஏகப்பட்ட செலவு பண்றான்.
ஆமா, நல்லா இருக்கு. நல்லா நல்லா சுடுதண்ணி போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா அந்த உருண்டை நல்லா இருக்கு.
ஆ.
தின்னு பார்த்தேன், அருமையா இருக்கு.
அது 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 தனியா நம்ம கேட்டாலும் கூட எவ்வளோ குடுத்தாலும் கிடைக்கல. அது வந்து இந்த குழந்தைகளுக்காக எல்லாம் செஞ்சு அனுப்புறாங்க.
ம்.
அதையும் மிஸ்யூஸ் பண்றாங்க. கவர்மெண்ட் ஒண்ணும் பண்ண முடில. மிஸ்யூஸ் பண்றான்.
அது வாங்கி போயிட்டு தான் இருக்கு. அது நல்லா இருக்கு. நான் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். திங்கறதுக்கு வாங்கி போட்டா கொடுப்பாங்க அதெல்லாம். அது ரொம்ப நாள் வாங்கிக்கலாம்னு வச்சுக்கோங்க.
ம்.
சரி, அதை நான் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராகி நல்ல இனிப்பு நிறைய போட்டிருக்கான். கருப்பட்டி தூள், கருப்பட்டி தூள் எல்லாம் போட்டு சுவையா இருக்குதுங்க.
ஆ.
ஏன் நாம வேணா கொஞ்சம் கூடுதல் தேங்காய் பழம் போட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, லட்டு அருமையா இருக்கு. திங்கறதுக்கு நல்லா இருக்கு, அவ்வளவுதான்.
ஆ. ஆ. ஆ.
அதாவது நாம் இந்த உடம்பை சுத்தம் செய்ய இப்ப இதுக்கு வந்துக்கு நேரங்காலம் கிடையாதுங்க. மற்றது கூட ம- மற்றது கூட நே- அந்த உணவு பழக்கத்துக்கு நேரங்காலம் கிடைக்குது.
ம். ஆ.
ஆனா சுத்தம் செய்வதற்கு நேரங்காலம் கிடையாது. அது ஜீரணமாகும், அது ஜீரணமாகணும், இது ஜீரணமாகணும் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா?
அதான். ம்.
இந்த காலை நேரத்தை இதை சாப்பிடாத, மத்திய நேரத்தை அதை சாப்பிட, சில எல்லாம் சொல் இது அப்படிலாம் கிடையாது.
ம். ம்.
நீங்க தூய்மை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அப்படியே சரி, எ- எப்ப வேணாலும் நீங்க முடிச்சுக்கலாம்.
ம். ஆ.
இதுலதான் இதுல ஒண்ணு மிக இன்னும் இன்னொரு ஆச்சரியம் இருக்குது. எப்ப வேணா தொடங்கலாம், எப்ப வேணாலும் முடிக்கலாம்.
அதான் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ஆஹ் இதுக்கு நேரங்காலம் கிடையாது. காலையில அதை சாப்பிடு, காலையில இதை சாப்பிடு, இது இப்ப பகல சாப்பிட்டா ஜீரணமாகாது, இரவுல சாப்பிட்டா ஜீரணம். இந்த படத்துல சிலதெல்லாம் நிறைய அதுல வேற குழப்பம் இருக்குது. ஆனா இதுல அப்படியே எதுவுமே கிடையாது. நீங்க தண்ணீரை சாப்பிட்டு காய்கறி சாப்பிட்டு முடிச்சுக்க வேண்டியதுதான். அப்புறம் நீ ஒண்ணு வேணும்னா ஒரு இட்லி தோசை தின்னு பார்த்துக்கோ.
அவ்வளோதான்.
அதையும் சுத்தம் செய்ய தெரியணும்.
அதனால இதுக்கு நேரங்காலமே கிடையாது. இது என்ன எழுதியிருக்காருன்னா, இந்த அஹ், எப்பொழுது உண்ணா நோன்பு இருக்க வேண்டும் அதுக்கு ஒரு காலம் வச்சிருக்காரு. ஆனால் நீர் உணவு முறையில வந்து continue continuous water continuous water diet அப்படின்னு வெங்கடேசன் சொல்றாருல, கண்டினியூஸ் வாட்டர் டயட் அப்படின்னு சொல்றாரு இல்லையா யோகா மெத்தடில்.
ம். ம்.
கண்டினியூஸ் வாட்டர் டயட்டுங்கிறது இவருக்கு தெரியாது, யாருக்கு? அர்னால்டுக்கு தெரியாது. அவருக்கு தெரியணுங்கிற அவசியம் இல்லை.
ஆ.
கண்டுபிடிச்சது வெங்கடேசன் தானே.
அதான், அதான்.
அதான் continuous natural life. Continuous nature லைஃப்னு என்ன தெரியுமா? இயற்கை வாழ்க்கையை வந்து continuous continuous natural life on water தான் சொல்றாரு. அதாவது அஹ், தொடர்ந்து இயற்கை வாழ்வு, இயற்கை வாழ், இய- தொடர்ந்து இயற்கையா வாழும் உணவு தண்ணீர் தான், தண்ணீர் தான் உணவுன்னு எழுதுறாரு. ஏன்னா இந்த உடம்புக்கு வந்து அசையறப்ப, உடம்பு அசையறப்ப அந்த உராய்வும் வெப்பம் வராம இருக்கிறதுக்கு இந்த உராய்வு, இந்த உடம்புங்கிறது வந்து உடம்பு உராய்வு உராய்வு குறையா, உடம்பு வந்து உராய்வு குறையாம இருப்பதற்கும் உராய்வினால் சூடு வராம இருக்கிறதுக்கும் இந்த தண்ணீரை பயன்படுத்திக்கோ.
ம்.
ஏன்னா இந்த உடம்பை தண்ணீரிலும் காற்றிலும் இயங்குற இயங்குற கருவிங்கிறனால தான் ஏற்கனவே சுத்தப்படுத்தி கழுவுனதுக்கு அப்புறம் இந்த உடம்பு அதுலயே ஓடுது.
ம்.
இதுல பத்தியம் பட்டினியும் கிடையாது. இந்த இந்த உடம்பை புரிஞ்சாச்சு, அவ்வளவுதான். உடம்பை புரிஞ்சாச்சு. ஓ, அவ்வளவுதான்.
புரிஞ்சாச்சு.
மற்றபடிக்கு உணவு, நீ உணவு வேணுமா வேண்டாம், நீ தின்னா என்ன திங்காட்டி என்ன, அதை பத்தி பிரச்சனை இல்லை. அது தின்ன என்ன சுத்தப்படுத்திக்க, இல்லைன்னா உடம்பு கெட்டு போயிடும். நீ எதை வேணாலும் தின்னுக்கோ. ஆனால் உண்மையான உடம்பு வந்து இதுலதான் ஓடிட்டு இருக்குது.
ம்.
எதுல ஓடிட்டு இருக்குது? உண்மையான உடம்பு நன்கு சுத்தம் செய்யப்பட்ட பிறகு அது தண்ணீரை உராய்வுக்காகவும் கழிவுகளை வெளியேற்றுவதற்காகவும் தண்ணீரை பயன்படுத்திக் கொள்கிறது.
ம். ம். ம்.
ஏனென்று சொன்னால் உடம்பு என்பது காற்றால் இயங்குகிற கருவி. இந்த கருவியானது அவ்வப்போது உடம்பை பயன்படுத்துகின்ற பொழுது தண்ணீரை உராய்வுக்காகவும் வெப்பத்திற்காகவும் கழிவை வெளியேற்றுவதற்காகவும் நீ கொடுத்தால் அது பயன்படுத்திக் கொள்கிறது. அவ்வளவுதான். நீ கொடுக்கணும், அதைய நீ தான் நினைச்சு கொடுக்கணும்.
ம்.
எப்படி ஒரு தாய் வந்து அஹ், குழந்தையை நினைச்சுக்கிட்டே இருக்கிறாளோ அதே போல நீ என்ன பண்ணணும்னா நீ தண்ணீரை நினைத்து கொண்டே இருக்கணும். தண்ணீரை
அணைச்சிக்கிட்டே இருக்கணும்.
ஆஹ் இவர் கூட மாணிக்க வாசகர் ஒரு பாடல சொல்லுவாரு, பால் நினைந்து அஹ், பால் நினைந்து ஊட்டும் தாயினும் அப்படிம்பாரு. பால் நினைந்து ஊட்டும் தாயினும், பாலை நினைந்து ஊட்டும் அஹ், தா குழந்தை கேட்கறதுக்கு முன்னாடியே தாய் நினைச்சுக்கிட்டே இருப்பாளாமா அப்படின்னு.
ம். ஆ.
உண்மையான தாயை பத்தி சொல்லி, இப்ப இருக்கிற தாய்களை எப்படி நமக்கு தெரியல, இப்ப இருக்கிற தாய் எப்படி நமக்கு தெரியல.
<chuckles>
அவர் அப்படி எழுதுறாரு.
அதான்.
ஆமா, பால் நினைந்து ஊட்டும், பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்து, தாயை விட நீ மிகப்பெரிய கருணை உடையவன்.
ம்.
குழந்தை எப்ப அழுவுன்னு பார்த்துட்டே இருப்பாளாமா, உடனே அழுகறதுக்கு முன்னாடியே பால் கொடுப்பாளாமா. அந்த மாதிரிலாம் அப்படி கற்பனை பண்றாரு. பால் நினைந்து ஊட்டும்.
இறைவன பத்தி. ம்.
ஆமா, இறைவனை பத்தி நினைக்காது. இறைவன் எங்க இருக்கிறாரு? அது ஒரு அவர் பாட்டுக்கு ஒரு எல்லாம் ஒளிதான் அது. ஆமா, அவர் சொல்றாரு, இந்த பாவியோட இது நான் வந்து நிறைய தின்னுட்டேன்.
ஆ.
ஆஹ் நிறைய தின்னு எங்க அம்மா வந்து ஊட்டி விட்ட, நிறைய ஊட்டி விட்டுட்டா, என் உடம்பு கெட்டு போச்சு. அந்த மறைமுகமா அவர் சொல்றாரு, எங்க அம்மா நான் வந்து நினைக்காததுக்கு முன்னாடியே என்னுடைய எங்க அம்மா வந்து எனக்கு நிறைய உணவை ஊட்டிட்டா, அதனால இந்த பாவியினுடைய உடல் கெட்டு போச்சு, அதனால என்னுடைய ஊனை எப்படியாவது சுருக்கிரு,
ம். ம். ம்.
ஊனை சுருக்கி உள்ளொளி பெருக்கி ஆஹ் எப்பவுமே வற்றாத இன்பத்தை கொடுங்கிறாரு.
ம். ம்.
ஊனை சுருக்கணுமாமா, உள்ளொளி பொறுக்கணுமாமா, வற்றாத இன்பத்தை நீ குடுறா அப்படிங்கிறாரு.
ம். ம்.
ஏன் அந்த கேள்வி? அப்ப இவரும் சொல்றாரு ஊனை சுருக்குன்னு தான் சொல்றாரு. பக்தி மார்க்கத்துல வருது
அதான். ம்.
பாலு. அதுக்கு முன்னாட வரி வந்து நான் பாலு குடிச்சிட்டேன். அப்ப பாலுன்னு உணவுல வந்துருது. பாலை குடிச்சாச்சு, எங்க அம்மா ஊட்டி விட்டா உடம்பு கெட்டு போச்சு. இப்படித்தான் புரிஞ்சுக்கணும். பா அஹ் பாலை ஊட்டி எங்க அம்மா என்னை கெடுத்து விட்டான்னு புரிஞ்சுக்க வேண்டியதுதான். என்னது
அவ்வளோதான்.
அது ம- மறைமுகமா அது என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, உணவை தின்னு கெட்டு போயிட்டேன்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
இந்த ஏர் மெஷின்ங்கிறத கண்டுபிடிச்சது அர்னால்டு கிரேட் தானையா? இவரா?
ஆ- Arnold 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 Arnold
Venkatesh ஐயா? Arnold தான் சொன்னாரு. இந்த ஏர் மிஷினு அதுக்கு வாட்டர் தான் ஆயில் ஆயில்.
ஆ
இந்த இதுக்கு லூப்ரிகன்ட்.
வாட்டர் தான் ஆயில், லூப்ரிகேட்டிங் ஆயில். ம் லூப்ரிகேண்ட்.
லூப்ரி அது எக்ரெட் தான் அது அத டீப்பா போறாரு.
ஏன்னா அவரு இந்த இதுதான் முக்கியமான புத்தகம். இந்த ஃபாஸ்டிங் அப்படிங்கிற முக்கியம் உலக புகழ்பெற்ற இது எவனும் ஆராய்ச்சி பண்ணலைங்க ஐயா.
ஆமா. ஃபாஸ்டிங் தான் அதுல மெயின்.
ஆமா, இதை வந்து இதை யாரும் ஆராய்ச்சி பண்ணவே இல்லை.
ஆ,
இவரை இவரை ஒட்டி பல பேர் எழுதியிருக்காங்களே தவிர இவரை தனிப்பட்ட முறையில் ஒரு ஆராய்ச்சி பண்ணவில்லை யாரும்.
ஆ.
இந்த ஃபாஸ்டிங்க்கு யாருமே தயார் இல்லை, தயார் இல்லைங்கிறது விஷயமே. ஃபாஸ்டிங்னா ஐயோ அது அப்படியா, செத்து போயிருவோமே.
அப்படின்னு விடுறோம்.
ம். ஆனா அது கிளீனிங் பண்ணதுக்கு அப்புறம் தான், அது சுத்தப்படுத்துறதுக்கு அப்புறம் தான் அது அப்படி தொடங்குகிறது. அந்த சுத்தப்படுத்துறதுக்கு அப்புறம் அது அதுக்கு முறையை கொண்டு வந்தவர் வெங்கடேசன் தான்.
ஆ, அத முறையா கொண்டு வந்தவரு.
ஆஹ் அர்னால்டெல்லாம் அப்படி கிடையாது. அர்ன இப்ப எப்படி கிடையாதுன்னு சொன்னப்ப வள்ளலார் சொன்னாலும் புரியல, வள்ளுவர் சொன்னாலும் புரியல, திருமூலர் சொன்னாலும் புரியல, நீ நீ நினைக்கிற கடவுளே வந்து இறங்கினாலும் புரியாது.
புரியல.
புரியவே புரியக்கூடாது. இன்னார் இன்னார் வந்து இந்த மாதிரி சொன்னால்தான் புரியணும் அப்படிங்கிறது ஆஹ் இயற்கையின் வி- இயற்கையினுடைய ஆமா, ஆஹ் அதான்
ஏன் அதுதான். ஒரு இயற்கையினுடைய இதுதான் வழி.
வழி வேற. இப்ப யாருமே சொ- இப்ப வள்ளலாரை பத்தி பேசுறோமே, நம்ம இப்ப ஒரே பக்கத்துல, இப்ப நான் வந்து ஒரே பக்கத்துல சொல்லிடுவேன். நான் உடம்பை எப்படி சுத்தம் பண்றதை நான் என்னால ஒரே பக்கத்துல சொல்ல முடியும், ஒரே பக்கம்.
ம்.
ஒரு நிமிடத்துல சொல்ல முடியும், அப்படித்தானே?
ஆமா. அது வந்து மக்கள்கிட்ட போய் சேர்றது தான் பிரச்சனையா போடுது.
ஆஹ் எவ்வளவு எளிமையா சொன்னாலும் அந்த எவ்வளவு எளிமையா சொன்னாலும் உள்ளே இருக்கிற அந்த அஹ், உள்ளே இருக்கிற என்னன்னா உள்ளே இருக்கிற அந்த என்ன சொல்லலாம், உள்ளே இருக்கிற சந்தேகமோ அல்லது உள்ளே இருக்கிற சடங்குகளோ உள்ளே இருக்கிற நம்பிக்கைகளோ அடிப்பதுன்னு சாதாரண விஷயம் இல்லை.
அ. ம்.
அது சமட்டி எடுத்து அடிச்சாத்தோட உடையும்.
ஆ.
நான் வந்து ஒரு ஒரே பக்கத்துல.
இரும்பு
ஆமா.
கல்லா இருந்தா உடையும். இது இரும்பாவெல்லாம் இருக்கிற மாரி இருக்கு.
சரி, இப்ப சுபாஷே நல்ல மனிதர் தான்.
உடையிற ஆமா.
இப்ப சுபாஷ் நல்ல மனிதர் தான். அவரே வந்து அஹ், இந்த உணவில்லாமல் வாழும் கலையை பத்தி அவர் எங்கேயும் பேசுற மாதிரி தெரியலையே, பேச முடியாது.
ஆஹா. அது அது சொன்னா வரமாட்டான்.
ஏன்னா அவர் கண்டு ஏன்னா அவர் கண்டுபிடிக்காதனால அதை பேச முடியாது. அவர் அது கண்டுபிடிக்காதனால
ஆ.
தன் மனைவிக்கே பயிற்சி கொடுத்தவர் தான். மனைவிக்கே நூறு நாள் வந்து தண்ணீரே இல்லாம அந்த அம்மா இருந்தாங்க. நல்லா சுத்தமானதுக்கு அப்புறம் தண்ணீர்ல இருந்தாங்க அந்த அம்மா.
ஆமா.
அந்த அம்மாவை பத்தி கட்டுரை வந்துச்சு. அந்த அம்மாவை பத்தி தினத்தந்தியில வந்தது, தண்ணீரே இல்லாமல் வாழும் பெண்மணி.
ஆ.
ஒரு முப்பது நாள் இருந்துச்சு, நான் பார்த்தேன். முப்பது நாள் அது எங்கிட்ட அந்த அந்த இதே இருக்குது எங்கிட்ட, அந்த அந்த இதே எங்கிட்ட இருக்கு.
அதான் அதான் பேப்பர்.
பேப்பர் எங்கிட்ட தினத்தந்தியில வந்து பேப்பர் இருக்குது, எடுத்து வச்சேன் நான். அப்புறம் அவருக்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி நீங்க போட்டிருக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா பேசுவேன். எப்பா நான் பேசிய பல ஆண்டுகளே இருக்கும். ஆனால் தெரியும், நல்லா தெரியும். இனியன்னா அவர் நல்லா தெரியும்.
அதான்.
இனியன் வெங்கடேசன் அவர் மறக்கவே முடியாது. ஆக நம்ம நேரங்காலம் இல்லாமல் நம்ம முடிச்சுக்கலாம். நேரங்காலம் நமக்கு தேவையில்லை. நேரங்காலம் இல்லாமலேயே நம்ம தொடங்கலாம். நம்ம ம- எப்படி மருத்துவத்துக்கு வ- ஒரு அவசரமா வந்ததுன்னா மருத்துவத்துக்கு நேரங்காலம் இல்லையோ, நாம் நேரங்காலம் இல்லாமல் தொடங்கி நாம் சுத்தம் செய்து கொள்ளலாம். மீண்டும் இதை பத்தி பேசலாம், சரிங்களா? சுத்தம் செய்வதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நீங்க கடைசியா சொல்லி முடிச்சுக்கிற பொதுமக்களுக்கு பொதுமக்களை என்ன சொல்ல வரேன்னா, நீங்க ஒன்றும் பயப்பட தேவையில்லை.
ம்.
இந்த புத்தகத்தை பலமுறை வாங்கி படிச்சுக்குங்க. பயமே இல்லாமல் என்னது,
பயம் இல்லாத.
நீங்க இந்த புத்தகத்துக்கு வாங்கி படிச்சுக்கிட்டு பயமே இல்லாமல் தூய்மை செய்த பிறகு நீங்கள் உங்கள் விரும்பிய உணவை சாப்பிட்டு மீண்டும் சுத்தம் செய்து கொள்ளுங்கள்.
ம்.
இது உணவு கட்டுப்பாடு என்பது கிடையாது. இது உ- இந்த உடம்பு உண்மையாலுமே அஹ், சுத்தமாகிறதா, அஹ், அஹ், உடம்பு உண்மையாலுமே சுத்தம் செய்வதன் மூலமாக நல்லாகிறதா என்பதை பரிசோதித்து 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 பார்ப்பதற்கு மட்டும் நீங்கள் வைத்துக் கொண்டால் போதுமானது.
ம்.
நீங்கள் அடிக்கடி பரிசோதித்து பரிசோதித்துக் கொண்டே இருந்தால் உங்கள் உடம்பு சுத்தமாவதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம்.
ம்.
மீண்டும் நீங்கள் விரும்புகின்ற பொழுது உங்கள் உணவு பழக்கம் சாப்பிட்டு சுத்தம் செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரமே தவிர இதுல வந்து உங்களோட உணவு பழக்கத்துக்கு எதிரானது அல்ல என்று கூறிக்கொண்டு நிறைவு செய்கிறேன்.
ம்.
மீண்டும் சந்திப்போம் அடுத்த பதிவில். நன்றி.
ஆ, நன்றி, வணக்கம். <coughs>